TNNEWS24 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நேற்றைய முன்தினம் நினைக்கிறேன், ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு சந்துரு அவர்கள் பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் இருக்கக்கூடிய ஜாதிய துவேஷங்களையும் ஜாதியை பற்றி ஏற்றத்தாழ்வுகளையும் களைவதற்கான ஒரு தனிநபர் கமிஷன் மாநில அரசால் அமைக்கப்பட்டு அதற்கான அறிக்கையை சுமார் 650 பக்கம் உள்ள அறிக்கையை முதலமைச்சர்கிட்ட சமர்ப்பித்திருக்கிறார். அதில் ஒரு 18 பக்கத்தை மாநில அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறாங்க. அது ஜாதியை ஒழிப்பதற்கான நடவடிக்கை இல்லை. அதில் இந்து மத அடையாளங்களை அழிப்பதற்கான பரிந்துரையாக தான் அதை நான் பார்க்குறேன். பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது, கயிறு கட்டக்கூடாது, கையில் சைக்கிளில் கூட பெயிண்ட் அடிக்கக்கூடாது. இப்போ ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு ஒருத்தன் கோயிலுக்கு போயிட்டு ஸ்கூலுக்கு வர்றான்னா அவன் பொட்டு வச்சுட்டு வருவான், விபூதி வச்சுட்டு வருவான். சைக்கிளில் கொஞ்சம் ஆயுத பூஜை அன்னைக்கு மஞ்சள் தெளிப்பாங்க, பூ போட்டிருப்பாங்க. அதெல்லாம் கூட ஜாதி அடையாளங்களா? அதெல்லாம் கூட தவிர்க்கப்பட வேண்டுமா? திரு நீதியரசர் சந்துரு அவர்கள் சொல்றாங்க, முன்னாள் நீதியரசர். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? ஜாதிய பெயர்களில் இருக்கக்கூடிய பள்ளி நிறுவனங்களில் அந்த பெயரை எடுத்துவிட்டு அரசு பள்ளிகள் என்றே இருக்க வேண்டும். ஆதி திராவிடர் மேல்நிலைப் பள்ளி, கள்ளர் சமூக மேல்நிலைப் பள்ளி, நடுநிலை பள்ளிலாம் இருக்கும் இல்லையா? நாடார் உறவின் முறை பள்ளிக்கூடம் பேரெல்லாம் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதை எல்லாத்தையுமே பேரை மாற்றணுன்ட்டார். அதை மட்டும் ஏன் பேரை மாற்றணும்? காயிதே மில்லத் உயர்நிலைப் பள்ளி, Saint Joseph matriculation school, Saint John higher secondary school, Christ the King matriculation school, அதெல்லாம் ஏன் மாற்றக்கூடாது? இதெல்லாம் என்ன எந்த அடையாளமும் இல்லாததா? அதுக்கெல்லாம் எந்த பரிந்துரையும் கிடையாது. சரி, பொட்டு வச்சுட்டு வரக்கூடாதுன்ட்டாரு, விபூதி வச்சுட்டு வரக்கூடாதுன்ட்டாரு, சந்தனம் வச்சுட்டு வரக்கூடாதுன்ட்டாரு. ஹிஜாப் போட்டுட்டு வரலாமா? சிலுவை போட்டு டாலர் போட்டுட்டு வரலாமா? அதெல்லாம் சொல்லணும்ல. அந்த அறிக்கையில முன்பக்கத்தில் அவர் எழுதுனதே திரு அம்பேத்கர் அவர்கள் இந்து மதம் குறித்தும் சனாதனம் குறித்தும் கொடுத்த விமர்சனத்தை தான் அந்த அறிக்கையில முன் பாராவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்றாரு. அப்ப இவர் ஜாதிக்கு எதிராக, ஜாதிய துவேஷத்துக்கு எதிராக ஆய்வு நடத்த போனாரா, இல்ல இந்து மதத்துக்கு எதிரான ஆய்வு நடத்த போனாரான்னு தெரியல. இந்த ஆய்வு எதற்காக அவர் மேற்கொண்டார்? பள்ளிக்கூடங்கள்ல இப்ப நாங்குநேரியில் ஒரு பள்ளி மாணவன் வந்து 8ஆம் கிளாஸ் மாணவனையோ 10ஆம் கிளாஸ் மாணவனையோ 12வது படிக்கிற மாணவன் போய் ஜாதிய ரீதியாக ஏதோ பிரச்சனையில அடிச்சு விட்டான். வீடு பூந்து அருவாளால் வெட்டியிருக்கிறான். அதே போல திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலியில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் ஒரு பட்டியலின மாணவனை பிடிச்சி கையங்காலியும் கட்டி போட்டு அவன் மேலே மூத்திரத்தை பெஞ்சி சிறுநீரை கழித்து அவன்கிட்ட இருந்த பணத்தை ஏடிஎம் பிடிக்கிட்டு போய் பணத்தை எடுத்துகிட்டு வந்து அட்டூழியம் பண்ணாங்க. இது எல்லாமே பள்ளிகளில் நடக்கக்கூடிய பிரச்சனையாக பார்க்கப்பட்டது. இதற்கு ஒரு கமிஷன் அமைக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அது தப்பு இல்லை. அது நல்ல ஜட்ஜியாக போட்டு, நேர்மையான ஜட்ஜியாக போட்டு, உண்மையான முன்னாள் நீதிபதிகளை கொண்ட ஒரு கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டி ஆய்வு நடத்திச்சான்னா தெரியாது. சந்துரு வந்து திராவிட ஜட்ஜி.
அவர் திராவிட மாடல் ஜட்ஜி. அவரை போட்டு அவர் வேலை இல்லாமல் இருந்தால் ரிட்டையர் ஆயிட்டார். அவருக்கு ஒரு 10 மாதம் சம்பளம் வேணும். ஏன்னா அரசாங்கம் நேரடியாக கொடுக்க முடியாது. அதுக்காக ஒரு கமிஷனுங்கிற பேரில் கமிஷனை போட்டு அதுக்கு ஒன்று ஒரு தனிநபர் கமிஷனாக போட்டு அவருக்கு ஒரு 10 மாதம் சம்பளம் கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான். அவர் ஹிந்து மத விரோதியாக தான் அறியப்படக்கூடியவர். ஹிந்து மதத்திற்கு எதிரான விஷயங்களை தான் தனது அறிக்கையில சொல்லியிருக்காரு. பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது, பூ வச்சுட்டு வரக்கூடாது, விபூதி அணிஞ்சுக்கிட்டு வரக்கூடாதுன்னு சொல்ற நீதிபதி சந்துரு அவர்கள் ஹிஜாப் அணிந்து கொண்டு வரக்கூடாது, சிலுவை அணிந்த டாலர் அணிந்து வரக்கூடாதுங்கிறத ஏன் சொல்ல மாட்டேங்கிறார்? ஹிந்து ஜாதிகளின் பெயர்களில் உள்ள பள்ளிகளின் பெயர்களை மாற்ற வேண்டும் சொல்ற நீதிபதி சந்துரு இஸ்லாமிய பள்ளிக்கூடங்களிலும் கிறிஸ்துவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளிலும் இருக்கக்கூடிய கிறிஸ்துவ பெயர்களை இணைக்க வேண்டும் என்று ஏன் சொல்ல மறுக்கிறார்? பொதுவா பள்ளிகள் இருக்க வேண்டியதானே, அப்படித்தானே இவர் சொல்லணும். அப்படி எதையும் சொல்ல மறுக்கிறாரு. அறிக்கை இன்கம்ப்ளீட்டடா இருக்குது. அதுக்காக தான் BJP எதுக்குறோம். இதுக்கு ஒரு ஆய்வு நடத்தப்பட வேண்டுமா? நிச்சயமா ஆய்வு நடத்தப்படணும். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் ஜாதிய துவேஷம் இருக்கக்கூடாதா? 100% இருக்கக்கூடாது. 100% இருக்கக்கூடாது. அது நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கிறோம். அதுக்கு நல்ல நியாயமான, நேர்மையான, உண்மையான ஜாதி சமய பாகுபாடற்ற ஒரு மனிதரை வைத்து இந்த ஆய்வறிக்கையை செஞ்சிருக்கணும், இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்கணும். இவரே ஒரு ஜாதிய வெறியன் தான் திரு சந்துரு அவர்களே. திரு நிர்மலா சீதாராமன் அவர்களை இவர்கள் விமர்சனம் செய்யும் பொழுது தனது ட்விட்டர் பேஜில் ஊறுகாய் மாமின்னு அவர்களை பிராமணராக அடையாளப்படுத்தி கொச்சைப்படுத்தியவர் இந்த நீதிபதி. ஒரு நீதிபதியாக இருந்தவர், நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற ஒரு மனிதன், ஒரு இந்திய தேசத்தினுடைய நிதியமைச்சரை ஜாதியை காட்டி விமர்சனம் செய்தார் ஊறுகாய் மாமி என்று. ஊறுகாய் என்ன பிராமணர்கள் மட்டும்தான் சாப்பிட்றாங்களா? நம்மளாம் ஊறுகாய் சாப்பிட்றது இல்லையா? அது நீதிபதிக்கு தெரியாதா? இந்த நீதிபதி இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை தாக்கல் செய்ததிலிருந்து அவர் நீதிபதியாக இருந்த காலத்தில் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் ரிவ்யூ பண்ணுங்கிற நான் ரிவ்யூ பண்ண கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் நேர்மையானதா நியாயமானதான்னு ஆய்வுக்கு உட்படுத்தணுங்கிற நான். தவறான அறிக்கையை கொடுத்து தவறான ஒரு முன்னுதாரணத்தை எடுத்திருக்கிறார். என்ன செய்யலாம்? பள்ளி கல்லூரிகளில் பெற்றோர் ஆசிரியர் கழகம் கண்டிப்பாக செயல்பட வேண்டும். பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய ஒவ்வொரு மாதாந்திர மீட்டிங்கும் நடத்தப்பட வேண்டும். அனைத்து மாணவர்களுடைய பெற்றோர்களும் அவசியம் கலந்து கொண்டு தங்கள் மாணவர்களின், தங்கள் மகள்களின் பள்ளி கல்லூரியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தில் வந்து பிரதிபலிப்பவர்களாக இந்த தகப்பனார்களும் தாயோ இருக்க வேண்டும். அதனுடைய அறிக்கையை மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். அதன் மீது நடவடிக்கை, பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் அதன் மீது நடவடிக்கை எடுக்க மாநில அரசு கல்வித்துறை அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இப்படி இருந்தால் நியாயமா இருக்கும். ஆனால் இன்னைக்கு பெற்றோர் ஆசிரியர் கழகம் எப்படி தெரியுங்களா இருக்கு? admk ஆட்சியில் வந்தா ஒரு admk அந்த பகுதியில் உள்ள ஸ்கூலுக்கு வந்து பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவராக இருப்பார்.
திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு திமுக காரர் தான் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவராக போட்டுருவாங்க. அந்த பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவராக இருக்கக்கூடியவருடைய மகனோ மகளோ பேரனோ பேத்தியோ அந்த ஸ்கூல்ல படிக்கவே மாட்டாங்க. ஸ்கூல்ல படிக்கக்கூடிய அளவுக்கு அந்த வீட்டில் குழந்தைகளே இருக்காது அவருக்கு. அவர் தான் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவராக இருப்பார். இப்படி இருந்தால் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் எப்படி உருப்படுன்னு நான் கேட்கிறேன். அங்க படிக்கிற மாணவ மாணவியுடைய தந்தையோ தாயோ பெற்றோர் ஆசிரியர் சங்கத்துடைய தலைவராக வரும் பட்சத்தில் தான் அந்த மாணவ மாணவிகள் தங்கள் பெற்றோர்கள்ட்ட தாய்கிட்டையும் தகப்பட்டு போய் ஸ்கூல்ல நடக்கிற விஷயங்களை எடுத்து சொல்லுவாங்க. அங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனையை பெற்றோர் ஆசிரியர் சங்கத்துடைய மீட்டிங்ல பேச முடியும். திமுக காரனை போட்டு வச்சா இப்படிதான் கோயிலில் திமுக காரனை அறங்காவலராக போட்டுருவாங்க. அவன் சாமியே இல்லம்பான். அவன் தான் கோயிலுக்கு அறங்காவலர் குழு தலைவராக இருப்பான், அறங்காவலர் குழு உறுப்பினராக இருப்பான். சாமியே இல்லாதவன் கோவிலில் வந்து அறங்காவலர். படிப்பறிவே இல்லாதவன், தான் குழந்தைகளை ஸ்கூல்ல படிக்காதவன், அந்த ஸ்கூல்ல படிக்க வைக்காதவன், பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய வயதில் உள்ள பிள்ளைகளே இல்லாதவன் ஒரு மெரிட்டுக்காக ஒரு மரியாதைக்காக அவனுக்கு பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய பொறுப்பை, தலைவர் பொறுப்பை கொடுத்துட வேண்டியது. இதுதான் இந்த திராவிட மாடல். இதுக்கு பேர் தான் திராவிட மாடல். பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தை செப்பனிட்டு பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் மூலியமாக ஒவ்வொரு மாதமும் மீட்டிங் போட்டு ஆய்வுக் கூட்டம் நடத்தி மாணவர்களின் கருத்தறிஞ்சு அந்த பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை ஆய்வு செஞ்சு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் பெற்றோர் சங்கத்துக்கு மிகப்பெரிய பொறுப்பினை வழங்கி அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அதிகாரத்தை அவங்களுக்கு வழங்கணும். அப்புறம் நீதிபதி சந்துரு அவர்கள் என்ன சொல்றாரு, ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவர்களை ஒரு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராகவோ சிஓவாகவோ டிஓவாகவோ நியமிக்க கூடாதுங்கிறார். ஸோ ஆசிரியர் நியமனத்திலேயே ஜாதியை கடைப்பிடிங்க, ஜாதிய துவேஷத்தை கடைப்பிடிங்கிறார் திரு நீதிபதி அவர்கள். அது எப்படி சரியா வரும்? ஆசிரியர் நியமனத்தில் இப்ப வட மாவட்டத்துல ஒரு ஊர்ல நாடார்கள் அதிகமாக இருப்பாங்க. ஓ, நீ இங்கே நீ இருக்கக்கூடாது, நீ கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடாது, நீ நாகர்கோவில் பகுதியில் இருக்கக்கூடாது, நாடார்கள் கம்மியாக இருக்கிற பகுதி வந்து தஞ்சாவூர் தான், நீ தஞ்சாவூருக்கு போகணும் மாற்றுவாங்களா? ஒரு ஊரில் முதலியார்கள் அதிகமாக இருப்பாங்க. இங்கே முதலியார்கள் அதிகமாக இருக்காங்க தஞ்சை மாவட்டத்தில், அதனால இந்த முதலியார்கள் பகுதியில் நான் போட மாட்டேன், உடனே நீ உன்னை மாற்றி கொண்டு போய் உன்னை போய் திருநெல்வேலியில் போடுறேன்னு போடுவாங்களா? சரி, எல்லா ஜாதியும் ஒவ்வொரு ஏரியாவில் பெல்ட் பெல்ட்டாக இருக்காங்க. பெல்ட் முதலியார்கள் ஒரு பக்கத்தில் இருக்கிறாங்க, நாடார்கள் ஒரு பக்கத்தில் டாமினேட்டடாக இருக்காங்க, தேவர்கள் ஒரு ஏரியாவில் அடர்த்தியாக இருக்காங்க, கொங்கு வேளாளர்கள் ஒரு பக்கத்தில் அடர்த்தியாக இருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் அடர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரே காஸ்ட்டு பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் தான். அப்போ பட்டியலினத்தை சார்ந்தவர்களை எங்கேயுமே போஸ்டிங் போட முடியாது. அதை தான் நீதிபதி சந்துரு அவர்கள் சொல்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தை செம்மைப்படுத்தி அவர்களுக்கு சின்ன அதிகாரங்களை வழங்கி அவர்கள் பள்ளியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி பசங்களுக்கு ஒரு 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 இன்டிகிரிட்டி, ஒரு ஒற்றுமையாக அவங்க செயல்படணும், ஜாதியை மறந்து. அதற்கு ஒரே வழி ஸ்போர்ட்ஸ். இன்றைக்கு அரசு பள்ளிகளில் ஆண்டு விழான்னு ஒன்றே நடத்துறதில்ல. நாங்கள் படித்த காலத்தில் பள்ளிகள்ல ஆண்டு விழா ஒரு 3 நாளைக்கு நடக்கும். கபடி போட்டி, ஃபுட்பால் போட்டி, வாலிபாலு, ரிங் பாலு, கொக்கோ போட்டி, ஓட்டப்பந்தயம் அப்படி நடக்கும். அதில் ஒரு டீம் ஸ்பிரிட் ஃபார்ம் ஆகும். அதுக்கு கலர் பிரிப்பாங்க, ப்ளூ, ரெட்டு, கிரீன், ஒயிட்டு, அப்படி எல்லோ அப்படின்லாம் பிரிப்பாங்க. அப்போ அந்த டீமில் வந்து அனைத்து ஜாதியினர் பசங்களும் இருப்பானுங்க. அப்போ டீம் ஸ்பிரிட் ஒன்று உருவாயிடும் அந்த மாணவர்கள் மத்தியில். டீமாக பார்ப்பான், நம்ம டீம் ஜெயிக்கணும்டா, நம்ம ஜெயிக்கணும்டா, நம்ம கப்படிக்கணும்டாங்கிறப்ப அங்கே ஜாதிய உணர்வு மறைந்து ஸ்போர்ட்ஸுக்குள்ள மாணவர்கள் உள்ளே சென்று அவர்கள் ஒற்றுமை அடைவதற்கான வாய்ப்பை உருவாக்கும். அந்த பரிந்துரையை கொடுத்தாரான்னு எனக்கு தெரியல. கொடுத்ததா நான் படிக்கல அந்த 18 பக்க அறிக்கையில். அப்புறம் என்ன சொல்றாரு, மாணவர் சங்க தேர்தலை நடத்தணும் அப்படின்றார் பள்ளிக்கூடத்தில். ஏற்கனவே அங்கே ஜாதி பிரச்சனை சின்ன சின்னதாக தலை தூக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் வந்து மாணவர் பேரவை தேர்தல் நடத்துகிறப்ப ஜாதி ரீதியாக போட்டிட்டா, இப்போ வந்து ஒரு ஊரில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதி டாமினேட்டடாக இருக்காங்க. அடுத்த நிலையில் ஒரு இன்னொரு ஜாதி இருக்காங்க. இந்த ஜாதிக்கார பையனும் அந்த ஜாதிக்கார பையனும் வேட்பாளராக நின்று பள்ளிகளில் போய் வேட்பாளராக நிற்கிறப்ப, மாணவர் தலைவராக வர்றது வேட்பாளராக நிற்கிறப்ப இந்த ஜாதிக்காரெல்லாம் வந்து இவனுக்கு சப்போர்ட் பண்ணுவான், அந்த ஜாதிக்காரெல்லாம் வந்து இவனுக்கு சப்போர்ட் பண்ணுவான். மிகப்பெரிய ஜாதி கலவரத்துக்காக எவன் தோத்தாலோ தோத்தவன் மீத ஜெயிச்சவன் வந்து துவேஷத்தை காட்டுவானா இல்லையா? ஜாதிய ரீதியான அந்த தேர்தல் நடத்தப்படும். பாராளுமன்ற தேர்தல்களும் சட்டமன்ற தேர்தல்களும் உள்ளாட்சி மன்ற தேர்தல்களுக்குமே ஜாதிய ரீதியாக தான் தேர்தல் நடத்தப்படுகிறது. ஜாதிய ரீதியாக தான் வேட்பாளரை அறிவிக்கிறார்கள். பள்ளிகள்லேயும் அதை கொண்டு புகுத்த பார்க்கிறார் திரு சந்துரு அவர்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? ஜாதிய ரீதியாக இருக்கக்கூடிய பெயர்களை மாற்ற வேண்டுங்கிறாரு. இப்போ ஜெயங்கொண்டம் பக்கத்தில் செங்குந்தபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. செங்குந்தங்கிறது ஒரு ஜாதியோட பேர். அப்ப செங்குந்தபுரம்ங்கிற பேரை மாற்றிடுவார் அவரு. எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ ஜிஎன் செட்டி ரோட்டுக்கு ஜிஎன் செட்டி அப்படிங்கிற பேரை செட்டியை நீக்கிட்டு ஒரு பேர் வச்சுட்டாங்க, அவர் முழு பேரை. உடனே ஜாதி ஒளிஞ்சு போச்சு.
திராவிட இயக்கங்கள் இங்கே கோலோச்சி கிட்டத்தட்ட ஜஸ்டிஸ் காலத்திலேருந்து, ஜஸ்டிஸ் பார்ட்டி காலத்திலேருந்து இந்த திராவிட டேக்கை கட்டிக்கிட்டாங்க. அதுக்கு தான் நூற்றாண்டு விழாலாம் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ணார். ஜஸ்டிஸ் காலத்திலேருந்து வந்த திராவிட இயக்கங்கள் ஈவே ராமசாமி நாயக்கர் ஜாதியை ஒழித்தார் அப்படின்னா, இப்ப சந்துரு தலைமையில் இந்த கமிட்டி எதுக்கு? ஈவே ராமசாமி எந்த ஜாதியை ஒழிச்சாரு? எந்த ஜாதியை ஒழிச்சாரு? அப்ப ஈவே ராமசாமியால ஜாதியை ஒழிக்க முடியல, அறிஞர் அண்ணாவால ஜாதியை ஒழிக்க முடியல, கலைஞரால ஜாதியை ஒழிக்க முடியல, மு.க. ஸ்டாலினால ஜாதியை ஒழிக்க முடியல, ஜாதி துவேஷத்தை அடக்க முடியல, ஜாதி துவேஷத்தை கையாள முடியல. அப்ப நாங்கள் ஜாதியை ஒழிக்க முடியவில்லைன்னு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒத்துக்கணும். இது மிகப்பெரிய மோசமான நடவடிக்கை இல்லையா? நீதிபதி சந்துரு வந்துதான் ஜாதியை ஒழிக்கிறதுக்கான அறிவுரையை 60 ஆண்டு கால திராவிட ஆட்சிகள்ல கொண்டு வந்து சப்மிட் பண்றார். அவ பெரியார் என்ன பண்ணாரு? சமூக நீதி காவலருங்கிறீங்க, ஜாதிக்கு எதிரானவருங்கிறீங்க, ஜாதி துவேஷத்தை ஒழித்தார் நீங்க. இதுக்கு பேர் என்ன? 60 வருஷம் ஆச்சு. ஸ்கூல்ல ஜாதிய துவேஷம் இருக்குன்னு சொல்லி பொட்டு வைக்காத, பூ வைக்காத, விபூதி வைக்காதன்னு சொல்றது தான் ஜாதியை அழிக்கிறதுக்கான, ஜாதியை ஒழிக்கிறதுக்கான, ஜாதி துவேஷம் வராததுக்கான செயலா? திரு நீதிபதி சந்துரு அவர்களே ஜாதிய துவேஷம் உடையவர். அவரது இந்த அறிக்கையை நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம், விமர்சிக்கின்றோம், எதிர்க்கின்றோம், நிராகரிக்கின்றோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.